Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் ஒயர் தமிழ் யூடியூப் சேனலின் எடிட்டர் மற்றும் அரசியல் விமர்சகர் Lenin Durairaj அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
ராமதாஸ் அவர்கள் வந்து எதுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கௌதம் அதானி அவங்க போன்றவர்களாம் வந்து சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதுக்கு வந்து திமுக பதிலே அளிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும் பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் கிட்ட வந்து ரிப்போர்ட்டர் வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் என்ன இதுக்கு வந்து வந்து ஒரு பதிலும் கொடுக்கவே இல்லையே அப்படின்னு சொன்னதுக்கு வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, ராமதாஸ் அவர்களுக்கு வேலையே இல்லை, வேற வேலை இல்லை, அதுக்கெல்லாம் நாங்கள் ஏன் பதில் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் சொல்லியிருந்தாரு. இதுக்கு அன்புமணி ராமதாஸ் வந்து என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, முதல்வர் பதவிக்கு அழகே இல்லை, இவ்வளோ ஆணவத்தோட வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இது வந்து பாமக மற்றும் திமுகவினரிடையே வந்து ஒரு சிறிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, பாமக ஒரு கட்சி இருக்குதா, அதில் ஆளுங்க இருக்கிறாங்களா அப்படின்ற அந்த கேள்வியை வந்து நான் முதல்ல முன்வைக்கிறேன். அன்புமணி ராமதாஸெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் வந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் தெரிவிக்கணும் அப்படின்னு பேசுறதெல்லாம் அயோக்கியத்தனத்தினுடைய உச்சம். இன்னொன்று பேசும்போது இன்னொன்று சொல்லுகிறார், இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் நாங்கள் தான் உங்களை வெற்றி பெற வச்சோம், உங்கள் அப்பாவுக்கு இருக்கக்கூடிய அந்த நாகரீகமான அரசியலை கற்றுக்கோங்க, ஸ்டாலின் அவங்க அப்பா கிட்ட இருந்து எதுவும் கற்றுக்கலன்றார். அன்புமணி ராமதாஸ் கிட்ட இருந்து அவங்க அப்பா கிட்ட இருந்து என்ன கற்றுக்கிட்டார்? நடிக்கிறதுக்கு கற்றுக்கினாரா? அப்பா நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, நம்ம ஜெயிச்சிட்டோம் மாறா, டிராமா பண்றது கத்துக்கிட்டாரா? எப்படிப்பட்ட ஒரு அரசியல் கட்சியை அவங்க, நீங்க திமுகவை விமர்சிங்க, அது உங்களுடைய ஜனநாயக உரிமை, கருத்து சுதந்திரம், உங்களுடைய அரசியல் நிலைப்பாடு, கேளுங்க. அதானியினுடைய ஊழலை ஒட்டி தானே இந்த கேள்வி வந்து எழுப்புறார் ராமதாஸ். ஏன் பாஜகவை கேள்வியே கேட்கல? யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? யாரை பார்த்து கேள்வி கேட்கணும்? நரேந்திர மோடியும் அதானியும் கட்டி பிடிச்சிட்டு உருள்றாங்களே அக்குனா மட்டாட்டா மாதிரி, டிமோனும் பூமாவும் உருண்டுகிட்டு இருக்கிற மாதிரி, உயிருக்கு உயிரான உயிர் நண்பர்கள் மாதிரி. ஏன் அதை கேள்வி எழுப்பல? இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி அதானியினுடைய அந்த பணக்காரர் பட்டியலில் எங்க இருந்தார்? கடைசியில் இருந்தார். இன்னைக்கு உலக பணக்காரர்களோடு போட்டி போட அளவுக்கு வளர்ந்திருக்கிறார். யாருனால வளர்ந்திருக்கிறார்? ஏன் மோடியை பார்த்து உங்களுடைய விரல்கள் நீள மாட்டேங்குது, ஸ்டாலினை பார்த்து நீளுகிறது? கூட்டணி கட்சி தானேங்க.
பாஜகவும் பாமகவும் கூட்டணியில் இருக்கிறவங்க தானே. அன்புமணி பேசும்போது சொல்லுகிறாரு, ஐயா என்ன ஐயா அவரு ஐயா மீது பிரதமர் மரியாதை வைத்திருக்கிறார், அவங்க எல்லாம் மரியாதை வச்சிருக்கோம் வச்சிருக்காங்கன்றதுக்காக நாங்கள் வச்சுக்க முடியுமா?
பிரதமரால் போற்றப்பட்டவர்.
போ, அவர் போட்டுருவாரு. தமிழ்நாட்டில் கால் ஊனியே ஆகணும், அவர் போட்டுருவாரு, காலில் விழுந்து நக்குவாரு, சாவர்கரை போல.
இல்ல, அவருக்கு இவ்வளோ வயசு ஆகுது, அவருக்கு நீங்க வந்து அந்த வயசுக்காக நீங்க மரியாதை கொடுக்கணும். இவ்வளோ அநாகரிகமா பேசுறது
என்னங்க மரியாதை? எங்க லாஜிக்கான கேள்வி தானேங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்க இவங்க இது பண்ணதுக்கு அவர் பதில் சொல்லிட்டார். நான் என்ன கேட்குறேன், ராமதாஸ் கிட்டயும் அன்புமணி கிட்டயும், நீங்க ஏன் நரேந்திர மோடி கிட்ட கேட்கல? ஏன்பா உன் நண்பன் இப்படி ஊழல் பண்ணிட்டு திரியிறானே, ஒரு ஆறு ஏழு மாநிலத்துல சோலார் பவர் பிளான்ட்டை வச்சு ஏமாத்திட்டு இருக்கிறானே, என்னப்பா கதைன்னு கேட்க வேண்டியதானே? அமித்ஷா நேரடியாக பேசக்கூடிய தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் தானே. ஃபோனை போட்டு, Mister Amit Shah, what is the problem, என்னாச்சு, குடுக்கல் வாங்கல பஞ்சாயத்தா, கேட்க வேண்டியதானே.
இல்லை. இதுல வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மின்துறையும் சம்மந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால தானே அவங்க வந்து இவங்களை கேள்வி கேட்குறாங்க.
ஏங்க ஒரு தனி டிபார்ட்மெண்ட் இருக்குதுங்க, சோலார் பவர் பிளான்ட்டுக்கு ஒரு தனி போர்டு இருக்குது, கார்பரேஷன், தனி கார்பரேஷன் இருக்குது. அதுல இருக்கிறவங்க லஞ்சம் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களெல்லாம் எப்ப கேள்வி கேட்பீங்க? இங்கே வாங்கியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கணும், விசாரணை நடத்தணும், தப்பு கிடையாது, மாற்று கருத்து கிடையாது, நடத்தணும். ஏன் அந்த பக்கம் போக மாட்டேங்குது? ஏங்க நாலு தெரு தள்ளி இருக்கிறவங்க கிட்ட கேள்வி கேட்கறதுக்கும் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிறவங்க கிட்ட கேள்வி கேட்கறதுக்கும் வித்தியாசம் இல்லையாங்க? முதல்ல பக்கத்தில் இருக்கிறவன் தானே, அவனை தானே கேள்வி கேட்கணும். அவனை கேட்காம மாப்பிள்ளை நீ சாத்திக்கிட்டு இரு, நான் போயிட்டு அங்கே போயிட்டு கேள்வி கேட்டு வரேன்னு போனேன், கூடயே களவாணி பயில வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா
இல்லை, அப்படி பார்த்தா இது வந்து நம்ம மாநிலத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால நம்ம இங்கே எழுப்புவோம் கேள்வி ஃபர்ஸ்ட் அப்படின்னு கேட்குறாங்க.
விசாரணை நடக்கட்டும், நடக்கட்டுங்க, கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க. அதுக்கு அன்புமணி ராமதாஸ் கையமுயா கையமுயான்னு கத்துறதெல்லாம் நியாயமாயிருமா? ஏற்றுக்கிட முடியுமா? இவர் நாகரிகமா பேசுறாரா?
இல்லை, இது வந்து கேவலம்.
இவர் நாகரிகமா பேசுறாரா? அன்புமணி என்னைக்காச்சும் நாகரிகமா பேசியிருக்கிறாரா? ராமதாஸ் அவர்கள் வாய்க்கு வந்தபடி முதல்வரை பேசிய போது அன்புமணிக்கு வாய் எங்க போச்சு? மோடி கிட்ட வாடகைக்கு விட்டு இருந்தா பாஜக கிட்ட. அன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் விமர்சிக்கும் போது, முதல்வரை விமர்சிக்கும் போது நாகரிகமாக விமர்சியுங்கள், அவர் ஒரு மாநிலத்தினுடைய முதல்வர் என்று பேச வேண்டியது தானே. அன்னைக்கு எங்க வாயை கொண்டு போய் யாருக்கிட்ட அடமானம் வச்சிருந்தாரு? ஆர்எஸ்எஸ் கிட்டையும் சங் பரிவார் கும்பல் கிட்டையும் அடமானம் வச்சிருந்ததுனால பேசலையா? சார், நடந்தது இந்திய அரசாங்கத்தினுடைய, இந்தியாவினுடைய பிரதமர், பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய நண்பர் செஞ்ச ஊழல் அமெரிக்கால மாட்டிக்கிச்சு.
சார்ஜ் ஷீட்லாம் ஃபைல் பண்ணிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய செய்தி தொடர்பாளர் சொல்லுகிறார், நிச்சயமாக இந்திய அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படின்றத சொல்லிட்டார். ஏன் பிரதமர் இன்னும் வாயை திறக்கல? அவருடைய நண்பர் தானே. இரண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் உங்களை வெற்றி பெற வச்சார்ல, அடுத்து வந்த தேர்தலில் வெற்றி பெற வச்சார்ல, இந்த இப்ப நடந்த தேர்தலில் வெற்றி பெற வச்சார்ல. எங்க போனாலும் எந்த நாட்டிற்கு சென்றாலும் உடன் அது அதானியையும் கூடயே கூட்டு போயிடுவார். எதுக்கு? நாட்டினுடைய வளத்தை பற்றி பேசுவதற்காக அல்ல, அதானிக்கு கான்ட்ராக்ட் பூச்சி கொடுக்கறதுக்காக இல்லையா? பல நாடுகள் பேசி கொண்டிருக்கிறது, ஆஸ்திரேலியா பேசுது, இன்னும் பல நாடுகள் பேசி கொண்டிருக்கிறது. அதானியுடன் போடப்பட்ட ஒப்பந்தங்களை நாங்கள் திரும்ப பெறுகிறோம், நாங்கள் அதை கேன்சல் செய்வோம். ஏன் பக்கத்தில் இருக்கக்கூடிய பங்களாதேஷ் அது சொல்லுது, எங்ககிட்ட அதிகமான பணத்துக்கு கரண்டை வித்து விட்டாங்க, கொட்டேஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத பங்களாதேஷ் சொல்லுது. உங்க நண்பர் நரேந்திர மோடியினுடைய நண்பர் தானே போட்டுறாருல உங்க அப்பாவை, உங்க அப்பாவை வந்து போட்டுறாருல. டேய், நீங்க யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இவங்க முதல்வர் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? வேலை இல்லை ராமதாஸுக்கு, அதனால போட்டுக்கிட்டு இருக்காரு. என்ன வேலை இருக்கு அவங்களுக்கு? ராமதாஸுக்கு என்ன வேலை இருக்கு? இந்த சமூகத்தின் மீது ஏதேனும் அக்கறை இருக்கிறதா? என்ன பண்றாங்க தெரியும்ல? ஒரு கூட்டத்துல ராமதாஸ் உட்கார்ந்து கொண்டு பேசுகிறார். ஓட்டு எப்படி கேட்கணும்? காலையிலேயே போயிரு, வீட்டில இருந்து வீட்டு அங்கேயே படுத்துரு, நைட்டே போயிரு, திண்ணையில போயிட்டு படுத்துரு.
திண்ணையில்
காலைல ஏஞ்சி வெளியில வரும்போது அவன் காலுகையை பிடிச்சிக்கோ, எனக்கு ஓட்டு போடு அப்படின்னு நீ கேளு, நான் உனக்கு ஓட்டு போடுறேன்னு சொன்னாதான் அவன் காலை விட்டு நீ வரணும். கேட்டாரா இல்லையா?
கேட்டு
அப்புறம் என்ன ஆண்ட பரம்பரைடா, என்ன ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரை பேசின்னு இருக்கிற நீ? ஓட்டு போடலன்னா போடா வெண்ண அப்படின்ட்டு போக வேண்டியதானே. எத்தனை பேர் இருக்கிறாங்க கட்சியில? அன்புமணி ராமதாஸுக்கு தெரியுமா நாகரிகம்னா என்னன்னு தெரியுமா? ஒரு மேடையில் சட்டமன்ற அவருடைய கட்சியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர் உட்காந்துட்டு இருக்கிறார். ஆனா நான் கிளம்புவானே, ஆ போங்க போங்க, சட்டமன்றத்தை நீங்க பேசி கிழிச்சிருவீங்க. பேசுனாரா இல்லையா? காணொலிகள் இருக்கிறது. உங்களுக்கு உங்க ஐயாவுக்கு என்னத்தை வாங்கி கொடுத்தாரு அவரு?
இல்லை, அதெல்லாம் கூட அவங்க வந்து கட்சி பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பார்த்துப்பாங்க, நாங்கள் அது எங்களுக்குள்ள பேசிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஒரு முதல்வர் வந்து ஒரு மூத்த தலைவராக இருக்கிறாரு, தமிழ்நாட்டில் இவ்வளோ பேர் போற்றக்கூடிய ஒருத்தவர் வந்து நீங்கள் எப்படி வந்து வேலை இல்லைன்னு சொல்லி சொல்லி
யாருங்க போடுற? என்னுடைய கேள்வியே இதுதாங்க. அந்த குற்றச்சாட்டெல்லாம் இருக்கட்டுங்க, அவர் மன்னிப்பு கேட்கிற மன்னிப்பு யார் யா உன்னை போட்டுறா? உங்க அப்பாவை யார் தலையில தூக்கி வச்சுன்னு ஆடுறா?
நாட்டின் பிரதமரே வந்து சொல்றாரு அப்படின்னு.
யார் ஆடுறா? நாட்டின் பிரதமர் ஆடுவார், அவருக்கு தேவை இருக்குது, அவர் ஆடுவாரு. வானத்துக்கும் பூமிக்கும் ராமதாஸை தூக்கி வச்சுன்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாரு. திராவிட மாடல் குதிக்க முடியுமா? அவர் குதிப்பாரு, பாஜக குதிக்கும்.
தமிழ்நாட்டுடைய முதல்வர் எதுக்கு குதிக்கணும்? என்ன அவசியம் இருக்குது? இந்த தேசத்திற்காக, இந்த மாநிலத்துக்காக என்னத்தை பண்ணி கிழிச்சிட்டீங்க? உடனே ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் நூற்றி எட்டு நாங்கள் தான் கொண்டு வந்தோம். கேரளாவில் எவன்டா கொண்டு வந்தான்? கர்நாடகாவில் எவன் கொண்டு வந்தா? இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் நூற்றி எட்டு போயிட்டு இருக்குது, யார் கொண்டு வந்தா? மது விலக்கை நாங்கள் தான். என்ன நீ எதுக்கு மது விலக்கு இது பண்ணுற? வாழ சாராய காய்ச்சி இருந்தா உன் சாராய வியாபாரம் ஆகணும், அதுக்காக டாஸ்மாக் கடையை மூடுன்னு சொன்னேன். பெருமாள் முருகன் நினைக்கிற யாரோ ஒருத்தர் டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறி செத்து போனார், தற்கொலை பண்ணி கொண்டார். மதுபான கடைகள் எல்லாம் மூட வேணும்ட்டு. அப்போ வந்துச்சா இல்லை இவர் அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் வந்துச்சா? எப்போ அது பேசும் பொருளாக ஆச்சு? இதான் எங்க தோழர்கள் டிஒய்எஃப்ஐ தோழர்கள்லாம் போனாங்க கோயம்பேடுல ஒரு டாஸ்மாக்கை முற்று முற்றுகையிட்டு மூட சொல்லி ஜெயிலுக்கு போனாங்க ஒரு இருபது பேர். உன் ஆள் எத்தனை பேர் ஜெயிலுக்கு போனா மதுபான கடையை மூட சொல்லி? அத்தனை பேர் குடியார போயிடு, படிக்காம உட்கார வச்சுன்னு இருக்கிற சாதி பெருமையை பேச சொல்லி. வேற இதை தாண்டி என்னங்க பண்ணாரு? ஓடுற ட்ரெயின்ல கல்லை தூக்கி ஏறி, பஸ்ஸை மாதிரி மரத்தை வெட்டி ஊடால போடு, பிரச்சனை பண்ணு, குடிசையை கொளுத்து, கீழ் சாதிக்காரனை கீழ் சாதிக்காரனா வையி, இதான தமிழ்நாட்டுக்கு சொல்லி கொடுத்தாரு அவரு. என்ன மாபெரும் தலைவர் சாவர்கரை மாபெரும் தலைவர்னா ஏத்துப்பாங்களா? ஏத்துப்பாங்களா? மதவாதத்தை மதத்தை வைத்து ஒரு அரசியல் பிளவுவாதத்தை செய்தவர் அல்லவா அவரு? சாவர்கரை ஏத்துப்பாங்களா? கோட்சேவை ஏத்துப்பாங்களா? கோல்வாக்கரை ஏத்துப்பாங்களா இந்திய தேசத்தினுடைய மக்கள்? அவங்க பெரிய தலைவர்னு சொல்லிடுவீங்களோ? ஆ, அப்படி பார்த்தா சீமான் தான் இருக்கிறதுல பெரிய தலைவர்.
இல்லை, இப்போ அங்கே இது இல்லை, அங்கே பிரச்சனை என்னன்னா, நாங்கள் நீங்கள் மைனாரிட்டி அரசாங்கமாக இருக்கும் பொழுது நாங்கள் உங்களுக்கு உங்களை முதல்வராக வச்சு நாங்கள் அழகு பார்த்தோம்.
ம்
நான் இல்லைன்னா, எங்கள் அப்பா இல்லைன்னா வந்து உங்களுக்கு அந்த மெரினாவில் கூட அந்த சமாதி வைக்கிறதுக்கு, மணிமண்டபம் கட்டுறதுக்கெல்லாம் வாய்ப்பே அமைஞ்சிருக்காது. இன்னைக்கு அதெல்லாம் நடந்தே இருக்காது. உங்களுக்கு நீங்கள் இவ்வளோதான் மரியாதை உங்களுக்கு.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் இல்லையா? அதான் சொல்றாரு, விசிகாவும் உடன் இருந்துச்சே.
அதான் ஜெயலலிதா உங்களை வந்து வாய்க்கு வாய் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க உங்களை, மைனாரிட்டி அரசாங்கம் மைனாரிட்டி அரசாங்கம்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்றாரு.
அன்னைக்கு இருந்தவர் கலைஞர், இன்று இருப்பவர் ஸ்டாலின். அவர் சொல்றாரு, ஐயோ நல்ல வார்த்தை ஞாபகப்படுத்துனீங்க பாருங்க. சர்வதிகாரி ஸ்டாலின் கிடையாது, சோவியத் யூனியனில் இருந்த சர்வதிகாரி ஸ்டாலின் கிடையாது. என்னங்கடா தெரியும் உங்களுக்கு சோவியத் யூனியனை பத்தி? பேசுறாப்புல அந்த ஆளு. இங்க அன்னைக்கு அதை வைத்து எதற்காக நீங்கள் அவரோடு கூட்டு வைத்தீர்கள் என்று ஊரறியும் உலகம் அறியும்.
பல கட்சிகள் இங்கங்க திமுக கூட்டணி இல்லாமல் எங்க இருந்திருக்குது? அதிமுக வச்சு ஜெயிச்சிருக்குது கூட்டணி இல்லாமல். திமுக எங்க ஜெயிச்சிச்சு? எல்லாம் அலைன்ஸ்லேயே தான் இருக்கும். இந்த இப்போ வேற பேசிக்கிறாங்க தெரியல, இது சிபிஎம்னுடைய கே பாலகிருஷ்ணன், காங்கிரஸினுடைய செல்வ பெருந்தகை, இவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க பாருங்க.
கூட்டணி இல்லாம திமுகவாலே கூட ஆட்சிக்கு வர முடியாது, கூட்டணி தேவைதான்.
ஆ ஆமா, வர முடியாது தான் உண்மை, அதுதானே. இதோ கடந்த தேர்தலில் முப்பத்தி மூணு சதவீதம் தானே ஏடிஎம்கே. ரெண்டாயிரத்தி இதோ ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகள், ஆமாம் ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் ஆறு சதவீத வாக்குகள் பெற்றிருந்த பாமக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் மூணு சதவீதம் கூட வாங்கலையே. மூணு சதவீதம் தான், மூணு புள்ளி ஜீரோ ஆறு சதவீதம் தான்.
இல்ல இவங்க என்ன சொல்றாங்கன்னா கூட்டணி இல்லாம திமுகவாலையும் அதிமுகவாலையும் வந்து வெற்றி பெறவே முடியாது, சாத்தியமே இல்லைன்னு தான் சொல்றாங்க.
ஃபேக்ட் தான், இல்லதான் சாத்தியம் இல்லை தான், அதை விட்டுருங்க. நம்ம இங்கே வருவோமே. நான் என்ன கேட்குறேன், ஒவ்வொரு அரசியல் கட்சியோடு கூட்டணி வச்சுக்கிச்சு. அன்னைக்கு உனக்கு ஆதாயம் இருந்திருக்கும் வச்சு, ஏன் இப்போ ஏன் நீ பிஜேபியில் போயிட்டு கூட்டணி வச்சுக்கிட்ட? நீ சொல்லிடுவியா? நாட்டினுடைய பிரதமராக நான் அடுத்து அடுத்தது நரேந்திர மோடி அவர்கள், அவருக்கு ஒரு வேலை இல்லைப்பா, வேற ராமதாச அவருக்கு ஒரு வேலை கிடையாது அப்படின்ட்டு சொல்லி சொன்னாரு அப்படின்னா, அன்புமணி ராமதாஸ் மீண்டும் டெல்லியில் அமர்ந்து கொண்டு அவருக்கு நன்றி விசுவாசமே கிடையாது, அவர் நாகரிகமற்றவர், ஐயாவை இப்படி பேசிட்டாரு, நாங்கள் தான் அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வெற்றி பெற வச்சோன்னு பேசுவாரா? பேசுனா ஊர் சிரிக்காது, அசிங்கமாக இருக்காது? எங்கே ஜெயிச்சாங்க தமிழ்நாட்டில்?
இல்ல இப்ப இன்னும் கூட்டணியில இருக்கிறாங்க, இப்ப கூட்டணி இல்ல இல்ல திமுகவோட, அதனால இப்ப இப்படி பேசுறாங்க.
ஆமாம், வா வாடகைக்கு வாய் கொஞ்ச நாள் திமுக கிட்ட வாடகைக்கு வச்சிருந்தாங்க, இப்போ பிஜேபி கிட்ட வாய் வச்சிருக்கிறாங்க, வாயை வாடகைக்கு விட்டுருக்குறாங்க. அதனால வந்து இப்போ திமுக பேசுறாங்க.
இல்ல இப்ப திமுக வந்து சும்மா பேசல, நீங்க எங்க அப்பா வந்து மரியாதை கொடுக்காம பேசிட்டீங்க, அதனால நாங்க பேசுறோம் அப்படின்னு.
ஏங்க இதுவே இப்போ என்னங்க மரியாதை இல்லாமல் பேசிட்டாங்க? வேற வேலை இல்லை, வேலை இல்லாமல் சும்மா இருக்கு. என்னங்க வேலை செய்யற? சுற்றுப்பயணம் போறாரா? வைகோ இருக்கிறாரு தெரியும்ல, வைகோ என்ன பண்ணாரு தெரியும்ல, இன்னும் நடைபயணம் போய் கொண்டிருக்கிறார், சுற்றுப்பயணம் போய் கொண்டிருக்கிறார். என்ன பண்ணாரு ராமதாஸ்? என்ன வேலையில இருக்கிறாருன்னு கேட்கிறேன். அவன் யாரு? மோகன்ஜியா? ஜி மோகனா? மோகன்ஜி இந்த சாதி படம் எடுப்பானே, அவனெல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு வச்சு பார்த்துன்னு. இது ஒரு வேலையாங்க? இல்ல தன்னுடைய வன்னியர் சமூகத்தை எப்படி மேம்படுத்துவது, எப்படி இவர்களுக்கு கல்வி அறிவை கொடுப்பது, எப்படி இவர்களுக்கு சமத்துவத்தை போதிப்பது, இல்ல எப்படி இவங்களுக்கு சாதிய வன்மத்தை எப்படி அவங்க உடம்புல இருந்து மூளையில இருந்து எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாரா? சும்மா தானே இருக்கிறாரு. அதை தான் முதல்வர் சொல்லியிருக்கிறார், சும்மா இருக்கிறாரு, அவருக்கு வேற வேலை கிடையாது.
இல்ல அதுக்குன்னு அப்படி எடுத்துக்க முடியுமா? ஒரு கட்சியோட தலைவர் வந்து உங்களுக்கு அறிக்கை கொடுக்குறாருன்னா எதிர்கட்சியா எங்களால வந்து கேள்வி எழுப்பதான் முடியாது, பதில் சொல்றது உங்களுடைய கடமை, நீங்க சொல்லித்தான் ஆகணும் தான் அவர் சொல்றாரு.
அவர் சொல்லுவாங்க, சொல்லாம எங்க போக போறாரு?
இப்போ பதில் இல்லை உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல. அவர் வந்து அமைச்சர் வந்து அது அந்த துறையோட அமைச்சர் இருக்கிறாரு, அவர் பதில் சொல்லுவாருன்னு சொல்லிட்டு தான் முதல்வர் போறாரு.
யாருக்கிட்ட பதில் இல்லை?
அப்போ நாங்கள் உங்ககிட்ட கேள்வி கேட்கணும்ல, அப்போ நீங்க முதல்வரா நீங்க சொல்ல மாட்டீங்களா என்ன?
அதுக்கு தானேங்க ஏங்க என்னங்க நான் கேட்குறேன், ராமதாஸ் கிட்ட ஒரு நான் ஒரு அறிக்கையை வச்சா நீங்கள் பதில் சொல்லி ஆகணும், ராமதாஸ் பதில் சொல்லி ஆகணும், அன்புமணி நீங்கள் பதில் சொல்லி ஆகணும். சொல்லிடுவாங்களா பதில்? எத்தனை பேர் உன் சாய நீ உன் உறவுக்கார எத்தனை பேர் சாராயம் காய்ச்சறான் சொல்லுவாரா? ஏங்க எனக்கு வேற வேலை இல்லைங்க அப்படின்னு தானே கடந்து தானே போவாரு. எதுக்கு உங்க ஆளுங்க போயிட்டு குடிசையில தீ வைக்கிறாங்க? எதுக்கு கல்லை தூக்கி அடிக்கிறாங்க? யார் சொல்லி கொடுத்தா? நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க, ஒத்துக்கோங்க. அந்த கல் அடிச்சவங்களும் நீங்களும் ஏன் ஒன்னா நின்று பேசிக்கிறீங்க? அது யாரும் அந்த டைரக்டர் மோகன்ஜியும் நீங்களும் ஏன் தனியாக சந்திச்சு பேசி பேசிக்கிறீங்க? அப்போ நீங்க தான் சாதிய வன்மத்தை தமிழ்நாட்டில் தூண்டி விட சொல்லி சொல்றீங்களா அப்படின்னு கேட்டால் பதில் சொல்லுவாரா? சொல்லுவாரா மாட்டாராங்க? பைத்தியக்காரத்தனமா இல்லையாங்க கேள்வியை? போயா மோடியை போயிட்டு கேள்வியா, கேடி பையில போயிட்டு கேளு, ஏன் அவனை வளர்த்து விடுற, அவன் தான் திருட்டு பையனா இருக்கிறானே, ஏற்கனவே பல ஊழலை செஞ்சுட்டு இருக்கிறான், இன்னும் அதுக்கே பதில் வரல, ஹிடன்பர்க் அறிக்கைக்கே இன்னும் பதில் சொல்லல, ஏன் ஏன் அவனோட கூட்டு சேர்ந்துட்டு இருக்க, உன் கூட அவன் கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் உங்க உன் கூட இருக்க மாட்டோம்னு சொல்லி விலைக்கு வர வேண்டியதுதானே. கழுத கழுத வர்றதுல என்ன பிரச்சனை இருக்கு? நீங்க தான் நேர்மையானவங்க தானே, கண்ணியமானவங்க தானே, ஆண்ட பரம்பரை தானே, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஓட்டாதவங்க தான் நீங்க. போடா உன் கூட்டணி வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியே வேண்டாம் அப்படின்னு வர வேண்டியதானே, ஏன் வர மாட்டேங்கிற? இல்லை அவனை கேள்வி கேட்க வேண்டியதானே, ஏன் கேள்வி கேட்க மாட்டேங்கிற? திருப்பி திருப்பி ஸ்டாலின் கிட்டே வரிய, எதுக்கு முட்டுற மோதுற, எதுக்கு முட்டுற, ஏன் முட்டுற அப்படின்னா அவர்களுக்கு இப்போது ஆதாயம் தேவை. முட்டி ஒரு மீடியா ஃபெமிலி ஃபெமிலாரிட்டியை அடைஞ்சிக்கணும். பத்துல பதினொன்று நாங்களும் இருக்கிறோம். இந்த விஜய் வந்துட்டாரு, சீமானு, அப்புறம் விசிகா, அப்புறம் திருமுருகன் காந்தி, மே பதினேழு, இது போல் நிறைய நிறைய இயக்கங்கள் வந்துருச்சே, நிறைய இயக்கங்கள் வந்துருச்சே. நம்ம ஆள் அடையாளமே இல்லாமல் இருக்கிறோமே. பத்துல பதினொன்னா நம்மளும் இருக்கணுன்றதுக்காக பேசிக்கிறாங்க. இதுல வேற இவங்களுக்கு வேற பதில வேற சொல்லிட்டு நியாயம் வேண்டாமா? குறைஞ்சபட்சம் கேள்வியில அறிவு வேண்டாமா? ஆ
இல்லை, அவர் எங்கே பேசுறாருங்கிறதும் வந்து ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா குளிர்கால கூட்டத்தொடர் வேற தொடங்கிடுச்சு. அவர் வந்து டெல்லியில இருக்கிறாரு. இப்போ முதல் நாளே வந்து சபை வேற தள்ளி வைக்கப்பட்டது. இன்னும் ரெண்டு நாள் லீவ் வேற இருக்கு.
ம்
இப்போ இங்கே முதல்வர் இங்கே இப்படி ரியாக்ட் பண்ணதுனால தான் அந்த கேள்வியை கூட இப்போ இதெல்லாம் எழுப்பியிருக்கிறாரு.
ம்
ஆனால் நீங்கள் சொல்ற மாதிரி அவர் வந்து கூட்டணியில தானே இருக்கிறாரு, உங்ககிட்ட அங்கே தலைமையிலே நீங்கள் பேசியிருக்கலாமே அப்படிங்கிறது ஒரு புற கேள்வி. இப்போ ஆனால் எங்கள் எதிர்கட்சிகள் வந்து அதை இதை குறித்து பேசணும், அதானியுடைய இந்த வழக்கு குறித்து பேசணும்னு சொல்றதுக்கு அர்ஜென்ட் பண்றாங்க, தள்ளி வைக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
யாரு?
சட்டசபையும் சரி, இப்போ ராஜ்யசபா லோக்சபாவும் சரி ராஜ்யசபாவும் சரி இப்போ தள்ளி வச்சுட்டாங்க. இது குறித்து
ஓ, இப்போ ராமதாஸ் ப்ரெஷர் பண்றாருன்றீங்க, அதானி பத்தி பேசணுன்ற அப்படியே சொல்ல வரீங்க?
இல்லை இல்லை அங்கே பேசியிருக்கலாம்லங்கிறாங்க, ஏன் பேசலை அப்படிங்கிறது
அதுதான் கேட்க எங்க அதை தானேங்க நானும் கேட்குறேன். அங்க பேச வேண்டியதுதானேயா, அங்க பேச வேண்டியதுதானே. தமிழ்நாட்டிற்கு இதோ இந்த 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 கூட குளிர்கால கூட்டத்தொடர் நடக்குதுல்ல, இந்த குளிர்கால கூட்ட ஆமா கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசின் மீது விசாரணை கமிஷன் அங்கேயும் ஒரு கமிட்டியை போடுன்னு கேளு,
கூட்டத்தொடரில் தமிழ்நாடு அரசு மீதே வந்து அங்கே ஒரு விசாரணை.
போடு.
ஆனால் எதிர்கட்சியில வந்து நீங்கள் விசாரிக்கணும்னு தானே சொல்கிறாங்க. அவங்க வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ல அதானி வழக்கு குறித்து அங்கே விசாரிக்கணும்.
யாரு? அட விசாரிக்கட்டுங்க, அதுதானேங்க கேட்கிறேன்.
ஆ இது தனியாக தமிழ்நாட்டை மட்டும் எதுக்கு?
அது இவருக்கு முன் வைக்கட்டுமே. அங்க போயிட்டு
ம் ம்
நரேந்திர மோடி இருப்பார் இல்லையா? பாஜக காரங்க யாராச்சும் இருப்பாங்க, முக்கியமான அமைச்சர்கள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா?
இருப்பாங்க.
இருப்பாங்க. அவங்க முன்னாடி தமிழ்நாட்டில் அதானிக்கும் முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் தொடர்பு இருக்குது, கள்ளத்தனமா சந்திச்சுக்கிறாங்க, விசாரணை கமிஷன் ஆம கேட்கட்டுமே. அங்க கேட்டுருவாரா? கேட்டா சும்மா விட்டுருவாங்களா?
இல்லை இப்போ இதுக்கே
தூக்கி போட்டு வகுந்து எடுத்துருவாங்க, வகுந்து எடுத்துருவாங்க பாஜக காரங்க. வாயை திறந்து பேசுனாங்க. இங்க கொந்தளிக்கிறீங்களா எங்கள் ஐயா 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 ஐயான்ட்டு அங்க போய் கொந்தளி, பார்லிமெண்ட்ல உட்காந்துக்கிட்டு கொந்தளிக்க சொல்லுங்க. கொந்தளிக்கணும்ல, அங்கேயும் போயிட்டு கேட்கணும்ல. இதான கேள்வி. அதானியோட முதல்வருக்கு என்ன தொடர்பு? இதான கேள்வி தானே. நரேந்திர மோடிக்கும் அதானிக்கும் என்ன தொடர்பு கேளுங்க, விசாரணை வைங்க. ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி இருக்கிறார், விசாரணை கமிட்டி அமைக்கணும்னு சொல்லி சொல்றாரு, அதுக்கு ஆதரவு தெரிவி. அதே போல கூடயே சேர்த்துக்கோ, தமிழ்நாடு மேலேயும் வந்து விசாரணை கமிஷன் அமைக்கணும், தமிழ்நாட்டுடைய முதல்வருக்கும் தொடர்பு இருக்கு. நான் பைத்தியக்காரங்களா? தமிழ்நாட்டில் சோலார் பிளான்ட்டுக்கு அமைக்கிறதுக்கு யார் கையெழுத்து போட்டது? கலைஞர் தாத்தா போட்டாரா கையெழுத்து? இல்ல ஸ்டாலின் அங்கிள் போட்டாரா கையெழுத்து? இல்ல உதயநிதி அண்ணா கையெழுத்து போட்டாரா? இல்ல தம்பி இன்பநிதி கையெழுத்து போட்டாரா? அம்மா ஜெயலலிதா காலத்துல அம்மையார் ஜெயலலிதா போட்ட கையெழுத்து அது. ஜெயலலிதாவுக்கு நெருக்கடியை உண்டு செய்து பிரதமர் Narendra Modi, not only for Jayalalithaa, ஆறு மாநிலங்களுக்கும் அவங்க தான் நெருக்கடியை உண்டு பண்ணாங்க. கட்டாயப்படுத்தி நீங்க பண்ணியே ஆகணும்னு நிர்பந்திச்சு கையெழுத்து போட்டாங்க. ஏன் அவங்கள பார்த்து கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க? ஏன் அந்த குற்றத்தில் ஈடுபட்டவர்களும் அன்று ஆட்சியில் இருந்தவர்களையும் பார்த்து ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க? அன்று அவரோடு இருந்த அதே நண்பர் இன்று நாட்டினுடைய பிரதமராக இருக்கிறார், உங்களுடைய கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார். அந்த கூட்டணியுடைய தலைவரே பிரதமர் நரேந்திர மோடி தான். அவரை பார்த்து கேள்வி கேட்கறதுக்கே உங்களுக்கு வாய் போக மாட்டேங்குது அப்படின்னு தான் நம்மளும் கேட்குறோம். போ, பார்லிமெண்ட் நடக்குது, பார்லிமெண்ட்ல கேள்வி கேளு, அப்புறம் பாரு, அப்புறம் பாரு ராஜா. துணிச்சல் இருந்தா, தைரியம் இருந்தா, வக்கு இருந்தா இன்னும் என்னென்னலாம் இருக்குதோ. நீ ஆண்ட பரம்பரையா இருந்தா, நீ உண்மையாவே ஆண்ட பரம்பரையா இருந்தா பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட போயிட்டு கேள்வி கேளு, ஏன் அதானி அவர்கள் இந்த ஊழலை செய்தார்? ஊழல் செய்பவர்களோடு ஏன் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட்டாக சேர்ந்து கொண்டு அவரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார் என்கின்ற கேள்வியை பாராளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் நரேந்திர மோடியை பார்த்து கேட்கட்டும். கேட்டுருவாரா? நான் சேலஞ்ச் பண்றேன், பொத்திக்கின்னு சாத்திக்கின்னு வருவாரு. அங்கெல்லாம் வாய் திறந்து பேச மாட்டாரு. பேசுவாரா? ஒருபோதும் பேச மாட்டாரு. ஏன்னா அவங்க ஆண்ட பரம்பரை எப்படிப்பட்ட ஆண்ட பரம்பரைன்றது எங்களுக்கு தெரியும். இவங்க ஆண்டு இது பண்ணதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
பாமக கூட்டணியில் இருக்கக்கூடிய பாஜகவினரும் வந்து இந்த அதானி பண்ணியிருக்கக்கூடிய ஊழல்களில் வந்து சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் ஒரு பக்கம் இருக்கு. இருந்தாலும் வந்து தமிழ்நாடு சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லி அவங்க அங்கே அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கான பதிலை வந்து பாஜக கூட்டணியிடமிருந்து பெறறாரா இல்லை அவங்கள நோக்கி கேள்வி எழுப்புறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்துக்கு கருத்துக்கள் மிக்க நன்றி.
நன்றி தோழர், நன்றி.